என்ன தெரியுங்க வரோம். அடிப்படுமா படாதான்னு பாக்குறியா? அழாதம்மா.
அவுத்துனா காமெடி அடிபட்டுக்குதா இல்லையான்னு.
இன்னும் ஐம்பது ரூபா குறையுதா? பெரிய ஆள் வேலைக்கு ஆள் இல்லையா? இதோ கூப்பிடுறாரு பாரு. என்னப்பா
ஓ, ஊரு சோற நம்பி வந்தவனுக்கு உழைப்பதா?
வாடிங்க வாடிங்க.
மாமா வல வல
அன்று என்ன சொன்னாலுமா? டேய், அன்றொரு நாள் மாபெர சபையில் என்னை பத்தி என்னடா சொன்னா?
ஒரு பொம்பளைக்கு அடக்கம் இருக்கணும். மயிர போடுங்க சன்னா. மாபெரும் சபையில வாழ வழி இல்லாத ஓடி வந்தம்மா.
என்னை பற்றி பேச வேண்டும் என்றால் இந்நாட்டு மன்னர் யாரு?
அம்மால நெத்தி மேல அடிக்கிற, அம்மால சப்ப,
டேய்,
அம்மால பல்ல கைக்கிடுவேன்,
இந்நாட்டு மன்னர் ஒப்பம் பேசுறது நான் ஏத்துக்கிறேன்.
கைட்டு காட்டுவேன் இப்போ.
இவங்க அம்மா இந்நாட்டு மகாராணி தானே, அவள் பேச நான் ஏத்துக்கிறேன்.
ஆ, ரெண்டு பேரும் வேலை செய்ய போய்க்கிறாங்க. காசி யாத்திரை, காசி யாத்திரை போய்க்கிறாங்க.
எங்க அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள்.
மகாராணி போன் பண்ணாங்க எனக்கு.
என்ன சொன்னாங்க?
மகாராஜா சாவுற மறிக்கிறாரா, நீ மயிலாடுதுறை வந்துட்டு நான் ட்ரெயின் ஏறி வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் போயிடலான்னாங்க.
அது நீ தான் சொன்ன
இல்லை நீ வரலன்ட்டு நான் அறுத்துட்டேன்.
அப்படின்னு சொன்னாளா? ஏய் வாடிங்க. சொல்லலாமா என்ன பத்தி?
நாத்து அடிக்குது எங்க மேல.
பேசலாமா?
பெண்களுக்கு அடக்கம் தேவை.
பொறுமை தேவை, அமைதி தேவை.
என்னம்மா பயப்படுற?
உனக்கு எதுவுமே இல்லையே.
நானா நான் முட்டி போடவா? எத்தனை பேரை நான் முட்டி போட வச்சிருப்பேன். நம்ம உண்டு பொண்ணு. ஏய் சப்ப, நம்மள வாடி சப்ப.
டேய் விடுறா அவளை, டேய் விடுறா அவளை. என்ன சொன்ன? அமைதியா இருக்க வேண்டுமா? வாய நீ முறி முதல்ல வாய ஒரு வாய பேசுவேனே. டேய், இனிமேல கொண்டு இந்த நாட்டில் இவளுக்கு இடமே இருக்க கூடாது. டேய் வடங்க.
என்னடா
என்ன? டேய்,
என்ன ஐயா?
நாட்டில் இருக்கிறமாவா?
ஏய், இந்த நாட்டுல இருக்க கூடாது. கிளம்பிடு போலூருக்கு. எங்கன்னா இஞ்சி மரப்பா குஞ்சு மரப்பா விற்க போய்
அதுதான் இந்திய மரபா? டேய், போலூருக்கு போனா கூட வேணாம், அந்த பக்கம் தான் மடக்கி மேல உட்காந்துக்கோங்க.
ஆ, அப்போ போயிடு.
ஆ
மலேசியா பக்கத்துல போன் போடுறாங்க பாரு, போயிட்டாங்க.
போடி போடி. ஏய், அடி என்ன துணிமை கொண்ட?
எத்தனை ஏத்தி பேசிய உதலுக்கு, எத்தனை ஏத்தி பேசிய உதலுக்கு மன்னர் மகள் மம்மந்த உனக்கு, மன்னர் மகள் மம்மந்த உனக்கு மத்திய தேவை
வாங்க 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 வாங்க. பாப்பாவை கலக்கிறா.
போயிட்டான் போடு.
என்ன முன முனங்குது நம்மள?
என்னவா என்ன பண்ணுமா?
ஏரி வேலை பணம் வாங்க மாட்டேன். ஏய், ஏன் ஸ்டைல பாரு, ஐஸ்வர்யா ராயிரா.
என்ன சொன்னாங்க? சப்போர்ட் அடி. ஏய், சப்போர்ட்டா உனக்காவா? அவங்க சப்போர்ட்டா? சப்போர்ட்டா பேசுவியா? நான் நினைத்தா இந்த சத்தியபுரி நாடு.
பாத்தியா, நாய் சுட கூட வாய விட்டுடுச்சு.
ஏய்
அதுக்கு சூடு தாங்க முடியல இப்போ.
ஏய், வாங்க.
ஐயா கூப்பிடாரு போப்பா, வாங்கிருமாங்க போ.
போடி.
என்ன கூட்டிங்களா? ஆமா ஆமா, உள்ள போயிட்டு நாய் கொலிக்க ஆரம்பிச்சிச்சு.
கூப்பிட்டீங்களா? ஏய்,
ஏய், நாய்ங்க இல்ல, வயசா மூட்டை வகரா அவங்க அவங்க பங்கு.
ஆ
எத்தனை ஆமைங்களை பாத்துங்கிற அங்க சுத்திங்க இருக்குதாங்க. யாரு பார்த்து ஆமான்ற?
ஓய், சத்தியமா சூத்து வலிக்குது. ஓய் ஓஹோய்,
நான் ஓய், நான் அடங்க. யார் ஓய்?
டேய், அங்க சூத்து இருந்தா தானே வலிக்குது.
யார் யார் யார்? ஜாக்கிரதை. காரி மூடியா மூஞ்சி எங்க போயிட்டான்?
ஓ,
ஏய் ஏய் வாடி இப்படி இருமா, இவனை உள்ள அமிச்சிரு.
என்னம்மா?
இரு, கத்தாத, இவனை உள்ள அமிச்சிரு.
டேய்,
யார் ஐயாவா? இட்டு போம்மா, அஞ்சு மணிக்கு அனுப்பிச்சிரு. என்ன பண்ணுங்க? நாய் கூப்பிடு.
எங்க இட்டு போனா? எங்க எங்க இட்டு போனா? எங்க எங்க இட்டு போனா?
ரத்த கோட்டை முன்னாடி கேட்காதப்பா.
ஆ,
போ, நான் சொல்றேன் போ.
அமைதியா இருக்கிறாங்க.
நான் தேத்துற போ.
ஜாக்கிரதை. வேற ஏதாவது நடந்ததுங்க ஜாக்கிரதை.
அத மூத்திரம் பேஞ்சு போ.
போறவனை ஏன்டா பொட்டுன்னு கேக்குறான்? ஏய், அவர் கம்மன் தானே போறாரு, அவர் எதுக்கு பொட்டுன்னு கேட்ப?
அவர் தானே இது. நான் அமைதியா தானே சொல்றேன்.
நானா சரி,
சொல்லலாமா?
நான் பொட்டன்னு கேட்டது சரி விட்டுரு.
அதை விட்டுணும். நீ பொட்டுன்னு என்ன கேட்டா நான் விட்டுணும். அதை
அப்ப நீ பொட்டியா நீ? ஏய், அவன் கேட்டான்.
அவன் அவன் சொன்னான் தெரியுமா, வெளியே சொன்னான் அசிங்கம் நம்மளுக்கு.
என்ன சொன்னா? என்ன சொன்னா?
என்ன வெளில வேஷம் ஆடுறான் அந்த பாடு.
பாடு
என்ன என் சூத்து மேல தான் அடிப்பானா, என் காலு மேல அடிக்க மாட்டானா?
வாங்க.
சத்தியமா அப்படி சொல்ல,
என்னடா டே, உன் பிறந்த ஊர்ல நான் தாத்தா வாச்சாடா.
நானும் நானே சொல்லாமா?
சத்தியமா அப்படி சொல்ல.
சூ காலு மேல அடிப்பியான்னு கேட்டான் அவன். உன் அம்மா தாடி உதவும் நான் என் வாயில பீ வராது.
ஏய்,
ஏய் சத்தியமா சொல்லு.
சொல்லலாமா?
ஐயோ காலு மாடு அடிக்கிறான்னு
சொல்லலாமா?
செருப்பால அடி.
நானாவது இதுதான் சொன்னேன், அவன் நான் சொன்னான் சொன்னானே சொன்னா.
ம், அவன் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏய்,
பா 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 பா. தெரியுங்க வரான். அடிப்படுமா படாதான்னு பாக்குறியா? அழாதம்மா.
அவுத்துனா காமெடி அடிபட்டுக்குதா இல்லையான்னு.
அம்மா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி பஜ்ஜி சுத்தாந்து வைமா. பாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும். வாழ வழியில்லாத ஓடி வந்தான். உன் தந்தை அவனுக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார். பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராதம்மா. வாழ்க்கையை அழிப்பதற்காக வந்த அந்த விஷக்கொடி உன் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி விட்டார். இப்பேற்பட்ட செயலை செய்தாலே அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நெண்டுமோ, அந்த பாவி நான் மென்டலி. ராமு, நான் சுற்றி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவா, சிக்கன் சாப்பிட்டு சுற்றி பாவா பாவா சத்தி அவுட்டு விடுவா சிக்கன் பீச்சு. ஐயோ புத்தகி போறோம்.
நான் போற பஸ்ஸுக்கு அவர்தான். ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, ஆளு உள்ள போயிட்டா ஒரு பேச்சு. பேசலாமா?
நான் மென்டலுங்க.
அவன் தானே. கையெடு கையெடு கையெடு. இது
மஞ்சக்குருவி மஞ்சள் ஆடுது ஆடுது பாடுது, நல்லா தவாச்சிக்குது, நல்லா தாடிக்குது.
ஆ, இதெல்லாம் நீ சொல்லிட்டா நான் முத்து முத்து உள்ள போயிடுவேனா? எடு கைய,
நான் மென்டலி.
கைய கையறோ
நீ அடிக்க போறடா பாடு.
கையடே
அம்மா அடிக்கூடாதுன்னு சொல்லுங்கம்மா யாருன்னா.
கைய. அவளை அடிக்க போறேன், அவளை அடிக்க. ஆ, அடிக்கூடாதா? செல்ல புள்ளி அவரு. எத்தனை பேருடா அடிக்கூடாதா?
நீ ஒரு ஆம்
இன்னுமா நிக்கிற, இன்னுமா நிக்கிறங்க? ஏய், இன்னும்
கொலை கொலை கொலை. கோவூர்லயே வைக்காப்பூர் கேஸ் ஆகி போச்சு.
கோவூர்லையா?
அம்மா வலிக்குது என்ன? அங்க வலிக்குது காட்டு. முடிய பிடிச்சிருக்கானா? அயாது. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசி உனக்கே இந்த நிலைமைன்னா அவன் கூடவே இருக்கிற எம்மா சமாளிப்பம் பாரு. நான்
நீ சீக்கிரம் செத்துரு விட.
நீ வாழ்வியா?
ம்
நான் செத்துருவனா? ஆ
எங்கடி போற மங்கா? எங்க வைக்குது? அப்படியே போ.
ஏ எங்க போற இந்த காட்டியா?
எல்லாம் போயே சேர்ந்துட்டாங்க மொத்த பேருமே.
நீ மட்டும் ஏன் உக்காந்துக்கிற போத்தானா?
ஏந்திருக்க மாட்டேங்குது.
தலைமலை தட்டி எழுப்பி போ. காலையில் ஸ்கூலுக்கு போனேன், தட்டி எழுப்பிப்பான். அம்மா,
போய் என் சக்காத்தி நானும் சும்மாக்குறானுங்க.
விதி என்னும் வெள்ளத்தில் தள்ளி உன் வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கி விட்டான். அழாதம்மா. ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி கரத்திலே ஓட்டை கொடுத்திருக்கிறார். மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர்குல மாணிக்கங்களே, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டு எடுத்தம்மா என் தெய்வமே, உங்களை போல தெய்வம் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு
கட்டிங்க்கு கடிக்கு
போயிடு. தாட வராத போயிடு. மருவத்தூர் அம்மா என் தெய்வம் நீ அம்மா. போ தரம் போ தரம்.
தரம்பா
ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கலாம்.
வாட்டர் பாட்டில்
உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கம்மா. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கிக்கணுமாங்க.
கம்மலே ஏற்றாங்க.
பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளையை நம்பித்தான் கொடுக்குறான். ஆம்பளையை நம்பி எந்த கம்யூனிட்டி கொடுக்குறோம். பணம் இல்லைன்னு கவலைப்படாத என் பொண்ணு விதிகளே. உங்க காதுல மூக்கில் கத்த கைட்டி எடுத்தாந்து போடுங்க. அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்புறோம். நீங்க நீங்க மூட்டினா மூட்டுக்குங்க, இல்லாத மொய்வி போனா மொய்வி போட்டோம்.
அம்மா, ஒரு நாட்டுக்கு இளவரசினான் என் கரத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டே போக வேண்டும் என்று அந்த படுபாவி எடுத்திருக்கின்றானே. அம்மா, என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா. அம்மா,
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா.
அகத்துக்கு முன்னால ஆகாச சும்மாவோ, பாசத்துக்கு முன்னால ஆகாச சும்மாவோ. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆரிராரி ராரி ராரி ஆராரிராரிரோ. ஆரிரரோ ஆராரிராரி.
ஆண்டவா இறைவா, எதற்காக இந்த உலகத்தில் நான் உயிர் வாழ வேண்டும்? உயிர் வாழக்கூடாது. அதோ தெரிகின்றதே மலைவுச்சி, அங்கு சென்று என்னுடைய உயிரை விட்டு விடுகின்றேன். ஆண்டவா இறைவா.
தவழும் நிலவா தங்கரதம் கரகம் பதித்த மணிமகுடம். தவழும் நிலவா தங்கரதம் கரகம் பதித்த மணிமகுடம். குயில்கள் பாடும் கலை கூடும் என்பது எனவே அழகாகும். குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனவே. உலகம் பிறந்தது நதிகளும். காற்றில் தவழும் ஒலிகளிலே, கடலில் மிதக்கும் அலைகளிலே, காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ ஓ ஆ. வணக்கம் வணக்கம் வணக்கம். புலவர்கள் பாட்டாலும் பைந்தமிழ் ஏட்டாலும் பாவலர் கூட்டாலும் சிறப்போடு விளங்குவது நம்முடைய அருந்தமிழ் நாடு. அப்படி ஒரு நாட்டில் ஒரு பகுதியாக திகழக்கூடியதுதான் இந்த சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டில் சத்திய சில மன்னனுக்கும் சத்தியவதிக்கும் மகனாக பிறந்து முத்து என்ற பெயரோடு அயல்நாடு சென்றேன். பட்டங்கள் பல பயின்றேன். இன்று தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும், அன்பு தாயை பார்க்க வேண்டும், என்னுடைய அன்பு அண்ணனை பார்க்க வேண்டும், அன்பு தங்கையை முத்தழகையை காண வேண்டும் என்று ஓட்டோட்டமாக ஓடிக்கொண்டு வருகின்றேன். இருந்தாலும் அதற்கு முன் என் அன்பு காதலி மாலாவை சந்திக்க வேண்டும். அயல்நாடு சென்று பட்டங்கள் பயின்று கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய அன்பு காதலி மாலா இருவரும் உயிருக்கு உயிராக வாழ்ந்து விட்டோம். என்னுடைய அன்பு காதலி மாலா எனக்காக வழி மீது விழிவைத்து காத்துள்ளிருப்பா. மாலாவை பார்க்க வேண்டும். எப்படி செல்ல வேண்டும்? ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான்
நான் இல்லை.
ஜீவநதியாய் வருவார், என் தாகம் தீர்த்து மகிழ்வார்.
என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
ஜீவநதியாய் வருவார், என் தாகம் தீர்த்து மகிழ்வார். தன்னல்லம் புரிவா, தன்னல்லம் காப்பா, தனியிலே பலம் சேர்த்திடுவாம். தன்ன நல்ல புரிவா, தன்னல்லம் காப்பா, தனியிலே வளம் சேர்த்திடுவா. அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாம் நான் இல்லை.
தூய நிலவாய் மிதப்பால் தன் தோளினிலே என்னை சுமப்பாள்.
தன் தோளிலே என்னை சுமப்பாள்.
தூய நிலவாய் மிதப்பால் தன் தோளினிலே என்னை சுமப்பாள். தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும், தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
தானே எவரு பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயெல்லாம் நான் இல்லை.
ஆதி அந்தமும் அவள்தான், என்னை ஆளும் கலைதேவியும் இவள்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், என்னையாளும் கலை தேவி இவள்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், என்னை ஆளும் கலைதேவி இவள்தான். அதர்மத்தை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அதர்மத்தை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரு பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள்.
எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாய் இல்லாமல் நான் இல்லை.
தாயில்லாம் நான் இல்லை.
என்ன இது, இவ்வளவு தூரம் வந்தோம், என் அன்பு காதலி மாலாவை காண முடியவில்லையே. மாலா, மாலா.